ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாக்கில் பாருங்கள். இன்றைக்கி வந்து கதம்பக்காய் பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு பீன்ஸ் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அவரைக்காய், இந்த மூணு காய் இன்றைக்கி இருக்குது. மூணையும் போட்டு இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறேன். அதான் கதம்பக்காய் பொரியலுங்க. நல்லா சூப்பராக இருக்கும் மூணையும் போட்டு செய்யும்போது. இந்த மாதிரி ஒரு பொரியல் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் கடுகு கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் கொஞ்சம் உளுந்து, கொஞ்சமாக ஜீரகம். இது பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு வச்சு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கோம்ல பீன்ஸு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். பீன்ஸும் அவரைக்காவும் ஒரு 50% வெந்ததுக்கப்புறம் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். ஏன்னா முட்டைக்கோஸ் ரொம்ப வெந்துச்சுன்னா டேஸ்ட்டு குறைஞ்சிரும். ஃபஸ்ட்டு இது ரெண்டும் கொஞ்சம் வேகட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். இது ஒரு 50% வேகிற வரைக்கும் தண்ணி இருந்தால் போதும். இது ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். இதெல்லாம் பாருங்கள், ஒரு 50% வெந்துருச்சு. நல்லா கலர் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கிறோங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். அப்புறம் சீரகம் சோம்புத்தூள் அது ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். ஏற்கனவே இதுக்கு தேவையான உப்பை போட்டாச்சு, அதனால் உப்பு சேர்க்க வேண்டாம்.
இது ஒரு செகண்ட் இப்படி கொஞ்சம் வந்து வேகட்டும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைகோஸை சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டில் ஒரு 10 நிமிஷம் இருக்கும்போது இப்படி சேர்த்தோம்னா தான் ஒரு 75% வெந்தால் போதும். முட்டைக்கோஸு ரொம்ப வேகணும் தேவையில்லை. இது ஒரு 2 நிமிஷம் இப்படி வேகட்டும். பாருங்கள், சூப்பரான கதம்ப காய்கறி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போது தெரியுது, நல்லா சூப்பராக இருக்குங்க அது. இந்த மாதிரி எல்லா காயும் போட்டு பொரியல் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். கதம்பக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா சாப்பிட்ணுன்னு தோணும். எல்லாருக்கும் எல்லா காயும் பிடிக்காது. ஏதாவது ஒரு காய் அது பிடிக்கல இது பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களும் அதே மாதிரி தான். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பொரியல் என்னென்ன காய் இருக்கோ எல்லாம் போட்டு இப்படி சேர்த்து ஒரு பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லா காயுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பொரியல் ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.